குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
அவர் என்ன எக்ஸாக்ட்டா பேசியிருக்காருன்னா, நாட்டில் வந்து ஊடுருவர்களுக்கும், அதிக குழந்தைகளை பெற்றவர்களுக்கும், அதிக குழந்தையை பெற்றவர்களுக்கும், நாட்டில் ஊடுருவர்களுக்கும் தான் இங்க Congress ஆட்சி வந்தா முன்னுரிமை.
சொல்லுங்க, எக்ஸாக்டா பேசுறது கரெக்டா படிங்க பார்க்கலாம். யார் அப்படித்தானே சொன்னாரு? அப்படித்தானங்க மன்மோகன் சிங் சொன்னாரு. அவர் பேசுறதை இவர் சொல்லியிருக்காரு.
சார் அது என்ன சார் ஊடுருவர்கள் அதிக குழந்தை பெற்றவர்கள் அப்படியா சொன்னாரு?
மன்மோகன் சிங் அப்படிதாங்க பேசினாரு சார்.
அதுக்கு ரெக்கார்ட் இருக்கா சார்?
மன்மோகன் சிங், ராஜீவ், இந்திரா இவங்க எல்லாம் இதை விட மோசமா பேசியிருக்காங்க. மன்மோகன் சிங் பேசிய அந்த பேச்சை எடுத்து நம்முடைய பிரதமர் ராஜஸ்தான் பிரச்சாரத்துல பேசியிருக்காரு.
அப்ப பிரதமர் பேசுனது வந்து இந்திய பிரதமர் பேசுனது அப்ப இந்திய முஸ்லீம்கள் குறிப்பிட்டு இல்ல.
புரியுதுங்களா? அவங்கெல்லாம் ஊடுருவல்காரர்கள், அவங்க முஸ்லீம் இல்ல. பிரதமர் பேசுனது 100க்கு 100 உண்மை செய்தி. ஏற்கனவே மன்மோகன் சிங் இப்படி பேசியிருக்காரு. இந்தியாவுடைய இயற்கை வளத்துல முதல் பங்கு அவங்களுக்குன்னா அப்ப நாங்கள யாரு?
மக்கள் தான் தேர்ந்தெடுத்து நாங்க ஆட்சிக்கு வரோம்னு சொல்றீங்கல்ல. தென்னிந்தியாவில ஏன் தென்னிந்திய மாநிலங்கள் ஒண்ணுல கூட எதுவும் சைன் பண்ண முடியலையா சார்?
ஒண்ணுமே இல்லையா?
ஏன் கால் ஊன்ற முடியல?
தென்னிந்தியால கர்நாடகா இல்லையா?
இப்போ ராஜஸ்தான்ல பிரதமர் பிரச்சார கூட்டத்துல பேசினார்ல, அதே பேச்ச இப்ப கேரளாவுல வந்து பேசுவாரா?
நிச்சயமா பேசுவாரு.
பேசுவாரு.
கேரளா தான் பாகிஸ்தானா மாத்தி தானே வயநாடு. அங்கிருந்து எங்க அம்மா தோக்கடிச்சு இங்க வந்திருக்கிறீங்க இப்போ.
இல்ல சார், இப்போ Rahul Gandhi தென்னிந்தியாவில போட்டிட்டு ஜெயிக்கிறாரு.
என்னங்க,
அதே மாதிரி பிரதமர் இப்ப ராமநாதபுரத்துல போட்டிட்டு
தென்னிந்தியால இல்ல, குட்டி பாகிஸ்தான் நிக்கிறாரு வயநாட்டுல. தென்னிந்தியால நிக்கல, குட்டி பாகிஸ்தான் வயநாட்டுல நிக்கிறாரு.
பிரதமர் சொன்ன மாதிரி BJP 400+ சீட்டு மெஜாரிட்டி வந்து ஆட்சிக்கு வந்துட்டா என்னெல்லாம் சார் பண்ணுவீங்க?
ஆமா வந்துருது. ஆமா, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா மோடியின் கேரண்டி என்னென்ன?
இல்ல என்னெல்லாம் பண்ணுவீங்க சார்?
ஃபர்ஸ்ட் கேரண்டி
இதையும் சொல்வீங்க சார், காவி மயம் ஆக்குவோம், எல்லாத்தையும் காவி மயம் ஆக்குவோம், காவி மயம்
எதை என்ன மயமாக்குவோம்? காவி மயமாக்குவோம் சொல்லியிருக்குமா உங்ககிட்ட? எங்க தேர்தல் வாக்குறுதி சார்.
ஆக்கிட்டு இருக்கீங்களே சார், சொல்லாமையே செய்றீங்களே சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகம் உட்பட சில பல்வேறு மாநிலங்களில் வந்து முதற்கட்ட தேர்தல் முடிந்துட்டு இருக்கு. இந்நிலையில இப்ப அடுத்து இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற நிலையில ராஜஸ்தான் மாநிலத்துல பிரதமர் ஒரு பிரச்சார கூட்டத்துல பேசுறாரு. பேசும்போது அங்க ஒரு அவருடைய பேச்சு வந்து ஒரு மத வெறுப்பு ரிலேட்டடா அந்த ஸ்பீச் போகுது. எப்படி என்ன பேசுறாருன்னா, Congress ஆட்சியில முஸ்லீம்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க, இங்க இருக்கக்கூடிய சொத்துரிமை எல்லாத்துலயும் அவங்களுக்கு தான் அந்த செல்வங்கள் எல்லாமே அவங்களுக்கு தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பிரிச்சு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வரணுமா அப்படின்ட்டு மதத்தை குறிப்பிட்டு அவங்க அந்த கருத்தை முன்னெடுத்து வைக்கிறாரு. இப்போ இது நாடு முழுவதும் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி BJP சேர்ந்த ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ ஏதோ ஒரு வகையில வந்து கான்ட்ரவர்சியா பேசுவாங்க. இப்போ ஒரு நாட்டோட பிரதமரே இந்த அளவுக்கு பேசியிருக்காருன்னா, அது மதத்தை குறிப்பிட்டு பேசியிருக்காருன்னா, இது எப்படி எடுத்துக்கிறது சார்? ஃபர்ஸ்ட்
நமது தேசத்தினுடைய பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அவர் வந்து ஒரு நியாயமான உண்மையான கருத்தை பேசியிருக்காரு. ஏற்கனவே இப்படி தேர்தல் பிரச்சாரம் மன்மோகன் சிங் செஞ்சாரு, ராஜீவ் காந்தி பண்ணாரு, இதுக்கு முன்னாடி இருந்த இந்திரா காந்தி பண்ணாங்க.
எப்படி சார்?
இதே மாதிரி மதத்தை குறிப்பிட்டு நீங்க ராஜீவ் வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பகுதியில போய் ஐ ஆம் த சேவியர் ஆஃப், நாங்க வந்து இந்த மக்கள், நாங்க தான் வந்து ஜீசஸ் கிரைஸ்ட வந்து காப்பாத்த போறோம், பைபிள் ஆட்சி நடக்கும்னாரு ராஜீவ்.
எப்படி அது?
புரியுதுங்களா?
ஸோ அதே போல இப்போ பிரதமர் வந்து இந்து மதத்துக்கு ஆதரவா பேசுறாரு அப்படியா
அதே மாதிரி பேசல நீங்க. அதுக்கு வந்து தப்பான ஒரு கருத்து. இந்த இடதுசாரிகள் இந்த இவனுங்க எல்லாம் வந்து வேணும்னே இந்த இந்தியா கூட்டணி சேர்ந்தவங்க வந்து வேணும்னே பிரதமருடைய பேச்ச அது ஒரு மத வெறுப்பு பேச்சா பாக்குறாங்க. இந்த மத வெறுப்பை தூண்டி விட்டு குளிர் காய்ந்தவர்கள் Congress காரர்கள், திமுக காரர்கள். இவர்கள் தான் தொடர்ந்து அப்பாவி இஸ்லாமியர்கள்ட்ட போய் வேணும்னே BJP யை பத்தி தப்பான கருத்தை உருவாக்கி, கிறிஸ்தவர்கள்ட்ட போய் BJP யை பத்தி தப்பான கருத்தை உருவாக்கம் செய்யறாங்க. என்ன தப்பு பேசியிருக்காரு அவரு?
சார்?
மன்மோகன் சிங் என்ன பேசினாரு அதை குறிப்பிட்டிருக்காரு.
கிளியரா சார், கிளியரா சார்.
ஒரு பேர்ல மன்மோகன் சிங் முதல்ல என்ன பேசினாரு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுக்காம பேசாதீங்க.
சார்
மன்மோகன் சிங் சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி இந்த நாட்டினுடைய வளங்கள்ல முதலிடம் முஸ்லீம்களுக்குன்னாரு.
அவங்க சிறுபான்மை சார், அவங்க சிறுபான்மையினர் சார், அவங்க சிறுபான்மையினர் சார்.
மன்மோகன் சிங் பேசினாரு, மறுக்க முடியுமா இல்லையா உங்களுக்கு? யார் சிறுபான்மையினர்? இந்த நாட்டுல யார்?
ஏன் முஸ்லீம்கள் சிறுபான்மையினர் தானே?
இந்துக்கள் தான் சிறுபான்மையினர். நோ, இந்த நாட்டுல இந்துக்கள் தான் சிறுபான்மையினர். வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு நீங்க வந்து இந்த நாட்டை பிரிக்கிறதுக்கு சதி செய்றீங்க.
இது எப்படி இருந்தது சார்?
மன்மோகன் சிங் போன்ற அயோக்கியர்கள் திட்டமிட்டு இந்த நாட்டுல இருக்கிற முஸ்லீம்களை வந்து நீங்க சிறுபான்மைன்னு சொல்லி எங்க கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறீங்க. நீங்க அப்படி சொல்லி அந்த மக்களை ஏமாத்துறீங்க, இந்த நாட்டை பிரிக்க பாக்குறீங்க, எங்க கிட்ட இருந்து முஸ்லீம்களை பிரிக்க பாக்குறீங்களா?
சார்
நீங்க சொன்னீங்களா இல்லையா?
அப்ப சரி சார்,
நீங்க மன்மோகன் சிங் அப்படி பேசினாரா இல்லையா?
அப்படி இருந்தும் பிரதமர் மோடி நேற்று பேசியது
தேர்தல் பிரச்சாரத்துல பேசினார் மன்மோகன் சிங், தேர்தல் வாக்குறுதியில சொன்னார் மன்மோகன் சிங். Congress சொன்னது அப்படி. அதை குறிப்பிட்டு பிரதமர் சொல்லியிருக்காரு, Congress இப்படி பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன தப்பு?
எப்படி சார்? நாட்டில் வந்து அவர் என்ன எக்ஸாக்டா பேசியிருக்காருன்னா சார் ஒரே நிமிஷம், அவர் என்ன எக்ஸாக்டா பேசியிருக்காருன்னா நாட்டில் வந்து ஊடுருவர்களுக்கும் அதிக குழந்தைகளை பெற்றவர்களுக்கும்
அதுல என்ன ஏன் இந்த கம்யூனிஸ்ட் அப்படி கதறீங்க? சொல்லுங்க, எக்ஸாக்டா பேசுறது கரெக்டா படிங்க பார்க்கலாம். யார்
நாட்டில் ஊடுருவர்களுக்கும் தான் இங்க Congress ஆட்சி வந்தா முன்னேறி.
அப்படித்தானே சொன்னாரு? அப்படித்தானுங்க மன்மோகன் சிங் சொன்னாரு. அவர் பேசுறதை இவர் சொல்லியிருக்காரு.
அது என்ன சார் ஊடுருவர்கள் அதிக குழந்தை பெற்றவர்கள் அப்படியா சொன்னாரு?
மன்மோகன் சிங் அப்படிதாங்க பேசினாரு சார்.
அதுக்கு ரெக்கார்ட் இருக்கா சார்?
மன்மோகன் சிங், ராஜீவ், இந்திரா இவங்க எல்லாம் இதை விட மோசமா பேசியிருக்காங்க. மன்மோகன் சிங் பேசிய அந்த பேச்சை எடுத்து நம்முடைய பிரதமர் ராஜஸ்தான் பிரச்சாரத்துல பேசியிருக்காரு.
எப்படி சார்? நான் இல்ல சார், எக்ஸாக்டா அவர்கள் இஸ்லாமியர்கள் சொல்லிட்டே இருக்கலாம்.
புரியுதுங்களா?
அதுக்கு நாட்டில் ஊடுருவர்களுக்கும்
இஸ்லாமியர்கள் சொல்லலையே, சொன்னாரா இஸ்லாமியர்கள்? நீங்க அதுக்கு இஸ்லாமியர்கள் மீன் பண்றீங்க.
இல்ல சார், அது நாட்டில் ஊடுருவர்களுக்கும் அதிக குழந்தைகளை பெற்றெடுத்தவர்களுக்கும் வந்து மக்கள் கஷ்டப்பட்டு காப்பாத்தின செல்வம் வந்து பிரிச்சு கொடுக்கப்படுதுன்னு சொல்றாரு.
அவர் ரோஹிங்கியாவை இஸ்லாமியர்களை ஊடுருவல்காரர்கள் நினைக்கிறீங்களா நீங்க? நான் கேட்ப ஒரு இன்டர்வியூ, அவர் யார் ஊடுருவல்காரர்கள் குறிப்பிட்டு பேசுறாரு, ரோஹிங்கியாக்களை குறிப்பிட்டு பேசுறாரு.
பிரதமர் யார சார் குறிப்பிட்டு பேசுறாரு?
யாரை குறிப்பிட்டு பேசணுங்கிறீங்க? வங்காளதேசத்துல இருந்து சட்டவிரோதமா ஊடுருவி இந்த நாட்டை கைப்பற்ற நினைக்கக்கூடியவங்களை பத்தி பேசுறாரு. அதை ஏன் நீங்க இந்திய முஸ்லீம்கள்?
அதிக குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காங்கன்னா அதையும் யாரு குறிப்பிடுறாரு சார்?
இந்திய முஸ்லீம்லாம் அதிக குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? ரோஹிங்கியாக்கள் தான் அதை பண்றாங்க. வங்கதேசத்திலிருந்து ஊடுருவி வந்தக்கூடிய அவங்க தான் அதை பண்றாங்க. அவங்கள பத்தி பேசினா கம்யூனிஸ்ட்காரனுக்கு ஏன் சார் வைத்தறிச்சலே? திமுக காரனுக்கு ஏன் வைத்தறிச்சலே? நீ பேசாத மத வெறுப்பு பேச்சா?
இது சார், இதை ராஜஸ்தான் இல்ல
ராமர் பாதத்தால் வெடி வைத்து தகர்ப்பேன்னு பேசினானே திருமாவளவன்.
சார், ரோஹிங்கியா முஸ்லீம்களை பத்தி சார், ரோஹிங்கியா முஸ்லீம்களை பத்தி ராஜஸ்தான் பிரச்சாரத்துல பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேக்குறேன்.
திருமாவளவன் எப்படி பேசுற சார்? இங்க இருக்கிற முஸ்லீமை பத்தி திருமாவளவன் என்ன பேசுறாரு?
நீங்க சொல்றீங்களா இல்ல உங்க கருத்துப்படியே வச்சிருப்போம்.
அதெல்லாம் அவசியம் தான். இதெல்லாம் பேசி மக்களுக்கு உண்மையை சொல்லணும்.
இதை ராஜஸ்தான் சார்,
இதெல்லாம் பேசி மக்களுக்கு உண்மையை சொல்லணும். பிரதமர் கம்மியா பேசியிருக்காரு சார், ரொம்ப குறைவா.
சார் இதை ராஜஸ்தான் பிரச்சாரத்துல ஏன் சார் பேசணும்? தமிழ்நாட்டுல பிரச்சாரம் பண்ணார்ல சார், தமிழ்நாட்டு பிரச்சாரம் நடந்துச்சுல சார்?
அப்படிதான் சார் பேசணும். ராஜஸ்தான் தான் பேசணும். ராஜஸ்தான் தான் எல்லைக்குள்ள. அந்த ராஜஸ்தானுக்குள்ளதான் நீங்க எல்லாம் ஊடுருவி இருக்கிறீங்க. உங்களை மாதிரி இந்த வங்கதேச அகதிகளுக்கும் அகதிங்கிறீங்க அவனை போய் நீங்க இந்த நாட்டை ஊடுருவி கைப்பற்றுறவன வேற எங்க பேசுறது? இந்தியால ராஜஸ்தான் தான் பேசணும்.
சார் தமிழ்நாட்டு பிரச்சாரம் நடந்துச்சுல, ஏன் தமிழ்நாட்டுல ஏன் பேசல சார்?
இந்த உண்மையை சொன்னா உங்களுக்கு ஏன் சுடுது?
ஏன் சார் தமிழ்நாட்டுல பேசல சார்?
இந்த உண்மையை சொன்னா உங்களுக்கு ஏன் சுடுது?
ஏன் சார் தமிழ்நாட்டுல பேசல?
இவ்வளவு நாள் கேட்டீங்களா? இல்ல, இவ்வளவு ஏன் தமிழ்நாட்டிலையும் பேசுவோம், தமிழ்நாட்டிலையும் பேசுவோம்.
ஏன் பேசல? ஏன் இப்ப பிரச்சாரம் இப்பதானே வாக்குப்பதிவு முடிஞ்சுச்சு.
தமிழ்நாடு பேசினாரு, தமிழ்நாட்டுல என்ன பேசல? என்ன தமிழ்நாட்டுல திருமாவளவன் பதில் சொல்றீங்களா? திருமாவளவன், இந்த மு க ஸ்டாலின் இவங்க எல்லாம் போய் முஸ்லீம்கள் கிட்ட கூட்டம் போட்டு அப்பாவி முஸ்லீம்களை ஏமாத்தி அவங்கள ஓட்டு வங்கியா பார்த்து எத்தனை நாளைக்கு சார் இப்படி ஏமாத்திட்டே இருப்பீங்க முஸ்லீம்களை? எதுக்காக ஏமாத்துறீங்க முஸ்லீம்களை? இந்திய முஸ்லீம்களை ஏன் பிரிக்கிறீங்க எங்க கிட்ட இருந்து? உங்க சதி திட்டம் நடக்காது சார். நீங்க திட்டமிட்டு இந்த வேலையை செய்றீங்க. திமுக காரன், இண்டி கூட்டணி, திருமாவளவன் திட்டமிட்டு வேண்டுமென்று முஸ்லீம் மக்கள் மத்தியில பீதிய, அவதூற நம்பிக்கையை கற்பிக்கிறீங்க நீங்க. இதெல்லாம் தப்பு சார். பிரதமர் உண்மையை பேசியிருக்காரு. எந்த முஸ்லீமும் ரோஹிங்கியா முஸ்லீம் ஆதரிக்க மாட்டான். திருமாவளவன் வேணா ஆதரிக்கலாம், மு க ஸ்டாலின் வேணா ஆதரிக்கலாம், கம்யூனிஸ்ட் வேணா ஆதரிக்கலாம், Congress காரன் வேணா ஆதரிக்கலாம். நல்ல முஸ்லீம்கள் எவனுமே இந்த ஊடுருவல்காரன் வங்கதேச முஸ்லீம, இந்த ஊடுருவல்காரன் ரோஹிங்கியா முஸ்லீம ஆதரிக்க மாட்டாங்க.
அப்ப பிரதமர் பேசுனது வந்து அப்ப இந்திய முஸ்லீம்களை குறிப்பிட்டு இல்ல.
புரியுதுங்களா? அவங்க எல்லாம் ஊடுருவல்காரர்கள், அவங்க முஸ்லீம் இல்ல. பிரதமர் பேசுறது 100க்கு 100 உண்மை செய்தி. ஏற்கனவே மன்மோகன் சிங் இப்படி பேசி இருக்காரு. இந்தியாவுடைய இயற்கை வளத்துல முதல் பங்கு அவங்களுக்குன்னா அப்ப நாங்கள யாரு? நாங்கள தெருவில் போறதா? என்ன இந்த நாட்டை என்ன வித்துட்டீங்களா நீங்க அவங்களுக்கு?
நீங்க
இந்த நாட்டை வித்துட்டீங்களா?
இல்ல சார், இப்போ
மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலையும், இவரு ராஜீவ் ஆட்சி காலத்திலையும், இந்திரா காந்தி ஆட்சி காலத்திலையும் பாகிஸ்தானுக்கு வித்துட்டீங்களா இந்த நாட்டை? பங்களாதேஷ்காரனுக்கு வித்துட்டீங்களா? அப்படி வித்து வித்து தானே சார் அஸ்ஸாம்ல இன்னைக்கு முழுக்க முழுக்க அவங்க ஊடுருவல்காரங்க வந்து எம்பி ஆகுறான், எம்எல்ஏ ஆகுறான். இந்த நாட்டு சிட்டிசனே கிடையாது. ஏன் அந்த உண்மையை சொன்னா உங்களுக்கு சுடுது? உடனே இந்திய முஸ்லீமுக்கு எதிராக பேசுற மாதிரி கிரியேட் பண்றீங்க. இந்த ஏமாற்றம் நடக்காது.
பிரதமர் வந்து இந்திய முஸ்லீம்களை குறிப்பிட்டு பேசல
பிரதமர் தப்பான அர்த்தத்தை கற்பிக்காதீங்க, தப்புது.
சார்.
இப்படி தப்பான அர்த்தத்தை கற்பிக்காதீங்க.
இல்ல சார், அப்ப அவர் வந்து இந்திய முஸ்லீம் சார்.
உங்க முகத்திலேயே கிழிக்காம விட மாட்டேன் அந்த கம்யூனிஸ்ட்காரன். அயோக்கிய பையன், திருட்டு பையன்.
யார்?
அவன் போய் இந்திய முஸ்லீம்களுக்கு தான் தூண்டி விடுறீங்க.
சரி ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி இல்ல சார், அதான் சார் இப்போ நீங்க சொன்ன மாதிரி கம்யூனிஸ்ட் எல்லாம் அயோக்கிய பையனா இருக்க போட்டும், நீங்க சொன்ன மாதிரி இந்து முன்னணி BJP எல்லாமே நிரபராத யோக்கியவானுங்களா இருக்கட்டும்.
ஏன் இந்த கெட்ட உங்களுக்கு? ஆமா, பின்னாடி தேச துரோகி, இன துரோகி, காட்டி கொடுக்கக்கூடிய இந்துக்களை காட்டி கொடுக்க முடியும்?
அதான் புரியுது சார். அதான் அதான் சார் உங்க கண்ணோட்ட
ஏன் போய் பேச? ஏங்க வயநாட்டுல போய் பேச, நீ வயநாட்டுல போய் கம்யூனிஸ்ட்காரனை பேச சொல்லுங்க பாக்கலாம்.
அதான் சார் இப்போ உங்க
வயநாட்டுல பேச சொல்லுங்க. எதுக்கு துரை ராஜாவுடைய அந்த ஆள் பேர் என்ன, டி ராஜா, உங்க ஒய்ஃப் கூட ராகுலுக்கு எதிராக எதுக்கு நிறுத்திருக்கீங்க? என்ன என்ன யோகியதை இருக்கு உங்களுக்கு?
சரி அதான் சார் இப்போ
பிரதமர் பேசுற குற்றம் கண்டுபிடிக்க என்ன யோகியதை இருக்கு உங்களுக்கு?
இல்ல அதான் கரெக்டு தான் சார். இப்போ நீங்க சொன்னபடி கம்யூனிஸ்ட் இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்களே அயோக்கியராகவே இருக்க போட்டோம்.
என்னங்க இந்த நாட்டை காட்டி கொடுக்குறான், பெத்த தாயை காட்டி கொடுக்குறான்.
நீங்க சொன்ன மாதிரி நீங்கெல்லாம் யோக்கியவங்களாவே இருங்க சார். அதான் அதான் சார்
என்னங்க அயோக்கிய பயிலையா?
அதான் சார் நீங்க அதான் சார் நீங்க எல்லாம் யோக்கியர்.
கேவலமா இல்ல? வெக்கமா பின்ன யோகியம் தான்.
அதான் சார்
யோகியம் காட்டிதான் மெஜாரிட்டியா 2 முறை வந்திருக்கோம், 3வது முறை வரப்போறோம். யோகியம் இருக்கிறனால உனக்கு என்ன வேலை? போய வெளியே.
அதான் சார் அதான் சார் இப்போ யார் வெளியே போக போறாங்கன்னு இப்போ ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிடும் சார்.
என்ன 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 நீங்க பிரதமருடைய பேச்சுக்கு தப்பான அர்த்தம் கற்பிச்சா இப்படிதான் பதில்.
இல்ல சார் இப்போ ஏன் வந்து
என்ன மக்கள் மத்தியில போய் பீதி கிளப்புறீங்களா?
சார்
உங்ககிட்ட ஊடகம் இருந்தா உங்ககிட்ட வந்து நீங்க என்ன வேணா இருந்தா என்ன வேணா பேசுவீங்களா?
சார் ஊடகம் யார்கிட்ட இருக்குன்னு, ஊடகம் யாருக்கு கண்ட்ரோல் இருக்குன்னு இப்போ எல்லாருக்கும் தெரியுது சார்.
பிரதமர் என்னையா தப்பா பேசுறாரு? என்ன தப்பா பேசுறாரு? இந்திய முஸ்லீம் எதிராக பேசுனாரா? இந்திய முஸ்லீம் எதிராக பேசினாரா? ஏன் போய் பேசுறீங்க? ஏன் இப்படி அவதூறு பிரச்சாரம் பண்றீங்க?
சார்
பிரதமருடைய பேச்சுக்கு தப்பான அர்த்தம் கற்பிக்கிறீங்களா நீங்க?
சரி சார்.
இதெல்லாம் தப்பான இந்த தேர்தல்ல இந்த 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 மிரட்டல் வேலையில வச்சுக்காதீங்க.
பிரதமர்
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
யார் சார் மிரட்டுறா? பிரதமர் தான்.
யாருங்க? யார் யார் பேசுன சொல்லுங்க. எனக்கு என்னமோ அந்த கம்யூனிஸ்டாரன் அப்படியே கதறான். ஏன் உன்னை விடவா அந்த நாட்டை காட்டி கொடுத்தாங்க கம்யூனிஸ்ட்காரன். எவ்வளவு கேவலமா தமிழ்நாட்டு இந்துக்களை ஜிகாதி கொலை பண்ணா எங்கால பத்துவா போட்டு படுகொலை பண்ண எங்கால கோயம்புத்தூர்ல குண்டு வச்சான். அந்த கயவனுக்கு நீங்க அவனெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு யார முஸ்லீம்ங்கிறீங்க? குண்டு வைக்கிறவன முஸ்லீம்ங்கிறீங்க, மதமாற்றம் பண்றவன முஸ்லீம்ங்கிறீங்க, லவ் ஜிகாத் பண்றவன முஸ்லீம்ங்கிறீங்க. அவனையெல்லாம் இஸ்லாம் ஒத்துக்குமா? தப்பு. இந்திய முஸ்லீம்களை தப்பா வழி நடத்துறீங்க எதிர்கட்சிக்கு. இண்டி கூட்டணிங்கிற போர்வையில வங்கதேச அகதிகளை பத்தி பேசினா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? வங்கதேச ஊடுருவல்காரர்களை பத்தி பேசினா அதை ஏன் உடனே இந்திய முஸ்லீம்களுக்கு எதிராக பேசணுமா ஏன் தத்தளிக்கிறீங்க?
வங்கதேச அகதிகளை பத்தி ஏன் சார் சார் வங்கதேச அகதிகளை பத்தி ஏன் சார் இந்திய நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது? இங்க இந்திய நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, நீங்க ஏன் வந்து இங்க பேசுறீங்க சார்?
அதெல்லாம் இந்திய நாடாளுமன்ற தேர்தல் தான், அதுல எதுக்கு ஊடுருவல் பேசுறீங்க?
எலெக்ஷன் கமிஷன் ரூல் படி, எலெக்ஷன் கமிஷன் ரூல் படி
ஆமா, ஏன்னா இங்க வந்து நம்முடைய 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 ஓட்டர் லிஸ்ட்ல அவன் தன்னை இணைச்சுக்கிட்டு கம்யூனிஸ்ட்காரன் தானே உங்க ஓட்டர் லிஸ்ட் வாங்கி கொடுத்தான்.
சார், எலெக்ஷன் கமிஷன் ரூல் படி நீங்க ஜாதியோ மதத்தையோ பத்தி பேசி ஓட்டு கேட்க கூடாது சார்.
கம்யூனிஸ்ட்காரனும் மம்தா பானர்ஜிக்காரனும் கம்யூனி ஒரு மதத்தின் அவர் மதத்தை பத்தி பேசுற மதங்கிற வார்த்தை அதுல பயன்படுத்திருக்காரா?
நீங்க பிரச்சாரத்துல மதத்தையோ ஜாதியோ பத்தி பேசி ஓட்டு கேட்க கூடாது
அவர் பேசுறதுல மதங்கிற வார்த்தை பயன்படுத்திருக்காரா?
சார். இன்னும் யாரு சார் குறிப்பிடுறாரு?
ஏன் போய் சொல்றீங்க?
இது யாரு சார் குறிப்பிடுறாரு?
அவர் யார் குறிப்பிடுறாரு? நீங்க சொல்லுங்க, யார் குறிப்பிடுறாரு? அவரு வங்கதேசம் ஊடுருவல்காரர்களை குறிப்பிடுறாரு இல்ல அப்படின்னு நீங்க போய் பிரச்சாரம் பண்ணாதீங்க.
நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்றபடி அவர் இந்திய முஸ்லீம்கள் குறிப்பிட்டு தான் சார் பேசுறாரு. நீங்க தான் சார் பொய் பிரச்சாரம் பண்றீங்க. நீங்க தான் வந்து உங்க உங்க நீங்க ஒண்ணு பேசிடுறீங்க, ஒண்ணு தவறா பேசிடுறீங்க, அதை நியாயப்படுத்துறீங்க.
இல்ல நீங்க தான் போய் பிரச்சாரம் பண்றீங்க. இந்த சும்மா இந்த சூச்சாக்கெல்லாம் பார்த்து முஸ்லீம்களை எங்க இருந்து பிரிக்க நினைக்காதீங்க.
நீங்க நியாயப்படுத்துறீங்க சார். நீங்க தான் சார் நியாயப்படுத்திட்டு இருக்கீங்க.
முஸ்லீம்களை எங்க இருந்து பிரிக்க நினைக்காதீங்க. ஏங்க வங்கதேசக்காரனை பத்தி பேசுறோம், உங்களுக்கு என்ன? உங்களுக்கே வயிறு எரியுது.
வங்கதேச சார், வங்கதேச முஸ்லீம்களை பத்தி ஏன் சார் இந்திய தேர்தல் எப்ப ஏன் சார் பேசுறீங்க?
ஊடுருவல்காரன் அவன் தான் இங்க வர்றான்.
இந்திய தேர்தல் ஏன் சார் பேசுறீங்க?
அவனுக்கு மம்தா பானர்ஜி ஓட்டர் ஐடி கொடுத்துருக்கான்.
எங்க ராஜஸ்தான்ல இருக்காங்களா?
அவனுக்கு வந்து கம்யூனிஸ்ட்காரன் ஓட்டர் ஐடி வாங்கி ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்துருக்கான்.
ராஜஸ்தான் தேர்தலில் அது பேசணும். பேசி
கோயம்புத்தூர்ல வங்கதேசக்காரன் ஊடுருவி இருக்கான், ரேஷன் ஐடி வாங்கி கொடுத்துருக்கான் அவனுக்கு.
அப்பதான் இல்ல சார்.
புரியுதா?
அப்படி அப்படி
ஏன் ஏமாத்துறாரு? இந்த தேச துரோக வேலை செய்யறான்ல கம்யூனிஸ்ட்காரன், திமுக காரன் செய்யறான்ல.
ஏங்க நீங்க ஈவேரா தான் சொன்னாரு 22ஆம் பக்கத்துல என்னன்னு, பெத்த தாயை கூட காட்டி கொடுப்பான் திமுக காரன். ஏங்க கேவலமா இல்ல, வெக்கமா இல்ல? பிரதமருடைய பேச்சு இப்படி தப்பா அர்த்தம் கற்பிக்கிறீங்க.
என்ன சார் இப்படி அநியாயத்துக்கு இப்படி பேசுறீங்க சார்? இல்ல சார், உங்களுக்கே வந்து
என்ன அநியாயம் பேசுறாங்க? என்ன அநியாயம் சொல்லுங்க, தப்பா பேசாதீங்க. என்ன அநியாயம்?
சார் ஒரு பிரதமர் சார், ஒரு இந்திய பிரதமர் பிரச்சார கூட்டத்துல ஏன் சார் கேட்கணும்?
பிரதமர் எங்க முஸ்லீம், இந்திய முஸ்லீம் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க சார்? இப்படியே தான் சொல்லிட்டு இருந்தீங்க. 15 லட்ச ரூபாய் பிரதமர் கொடுக்குறேன்னு சொன்னான்னு போய் சொன்னீங்களா இல்லையா? 15 லட்ச ரூபாய் பிரதமர் கொடுக்குறேன்னு போய் சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்களா இல்லையா?
சார் நான் ஒன்னே ஒன்று சிம்பிளா ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன் சார்.
ரெண்டு தேர்தல் அதுக்கப்புறம் போயிடுச்சு.
சிம்பிளா ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன் சார்.
எடுபடாது.
நான் ஒன்னே ஒன்று சிம்பிளா கேட்டுக்கிறேன் சார்.
பிரதமருடைய பேச்சுக்கு தப்பான அர்த்தம் கற்பிக்காதீங்க.
சார், இந்திய பிரதமர் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் போது இங்க ஏன் வங்கதேச முஸ்லீம்களை பத்தி ஏன் பேசணும்?
பிரதமருடைய பேச்சு ஆமா,
அவர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி இருக்கு, அப்ப போய் அந்த ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே?
அவன் தாங்க இங்க வந்து ஊடுருவி ஓட்டரா இருக்கான்.
இதற்கு
அவன் தாங்க இங்க ஊடுருவி குழந்தை பெத்து ஓட்டரா இருக்கிறான், எம்எல்ஏக்கு நிக்கிறான், ஜெயிக்கிறான், அவன் இந்தியாவை கைப்பற்றான் சார். அப்ப அவனை சொல்லித்தான் ஆகணும். அவனை ஆதரிக்கிறார் மன்மோகன் சிங்.
அப்ப மதத்தை பத்தி பேசிதான் ஓட்டு வாங்கி இங்க ஜெயிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல தான் BJP இருக்கு
இது மதம் இல்ல, ஊடுருவல் காரணத்தை பத்தி பேசியிருக்காரு, மதத்தை பத்தி பேசல. யார் சொன்ன மதத்தை பத்தி பேசினாங்க? என்ன மதத்தை பத்தி பேசினார் சொல்லுங்க?
சார். இப்ப இது
சும்மா இந்த கம்யூனிஸ்டாரன் பேசுறத பேசாதீங்க. அவன் இன துரோகி, தேச துரோகி, வங்காள மாநிலத்தை காட்டி கொடுத்தவன், வங்காள தேசத்திலிருந்து வந்தவனுக்கு ரேஷன் கார்டு கொடுத்தவன் கம்யூனிஸ்ட்காரன், அவனுக்கு குடியுரிமை கொடுத்தவன் மம்தா பானர்ஜி. அவனை வச்சு எங்க இந்திய முஸ்லீம்களை தாக்குறான், அன்றாட இந்து பெண்களை கற்பழிக்கிறான் அங்க வங்காளத்துல.
சார் சரி விடுவோம் சார்.
ஏங்க அந்த அயோக்கிய பயலை பத்தி பேசினா உங்களுக்கு என்னங்க?
இப்போ எதிர்கட்சிகள் பிரதமர் வந்து இவ்வளவு நாள் தேர்தல் பிரச்சாரத்துல
எதிர்கட்சி யாருங்க? இவன் எதிர்கட்சி இல்லைங்க, இவெல்லாம் எதிரி கட்சிங்க. ஏங்க எப்படி பேசலாமாங்க?
சார் சார் பிரதமர் பேசுறதுக்கு காரணம் வந்து தோல்வி பயம் தான் சொல்றாங்க.
தப்பு இல்லைங்களா?
இவ்வளவு நாள் பிரதமர் வந்து பிரச்சாரம் வேற மாதிரி இருந்துச்சு, இப்ப பேசுறதுக்கு காரணம் வந்து BJP கிட்டத்தட்ட ஒரு தோல்வி பயத்தை வந்துருச்சு
ரைட், நாங்க தோத்துருவோம், அவன் ஜெயிச்சிருவான். சரி பாக்கலாங்க, நாங்க தோத்துருவோம், சரி ரிசல்ட் வந்து பார்ப்போம். நாங்க தோத்துருவோம், அவங்க ஜெயிச்சிருவாங்க, பாக்கலாம்.
சார். பிரதமர் அதாவது
நாங்க தோத்துருவோமா? மூணாவது முறை இந்த உலகத்துக்கே தெரியும் இந்த நாட்டுல யார் பிரதமரா வர போறாரு. நாங்க இந்த நாட்டுக்கு இது நாள் வரைக்கும் மன்மோகன் செஞ்ச கேடு, மன்மோகன் சிங் செஞ்ச கேடு, மன்மோகன் சிங் தான் பண்ணாரு.
அதான் சரி
இந்த நாட்டினுடைய வளத்துல முதல் பங்கு, முக்கியமான பங்கு அவங்களுக்குன்னாரு. யாருக்கு? வங்காளதேசத்துல ஊடுருவி வந்தவனுக்கு, புரியுதுங்களா? அதே மாதிரி அங்கிருந்து ஊடுருவி வந்தவனுக்கெல்லாம் முதல் பங்குன்னாரு இந்த நாட்டினுடைய வளத்துல. போய் மன்மோகன் சிங்க கேளுங்களேன், சொன்னாரா இல்லையான்னு கேளுங்க. அப்படிதான் Congress ஆட்சி பண்ணுச்சு.
சார், இப்போ சொல்றீங்கல்ல பிரதமர் வந்து ரோஹிங்கியா முஸ்லீம்ல குறிப்பிட்டு தான் பேசுனாரு, இந்திய முஸ்லீம்ல குறிப்பிடலன்ட்டு. இப்ப BJP இவ்வளவு பண்ணது சொல்றீங்க நீங்க. ஆனா வந்து இப்போ Doordharshan உக்கு வந்து பொது என்ற பேரை அழிச்சு இப்ப அதுக்கும் காவி நிறம் கொடுத்து திருவள்ளுவருக்கு காவி நிறம் கொடுக்குறீங்க. முழுக்க முழுக்க இந்த காவி நிறம் புகுத்துறதையும் ஒரு சைடு புகுத்திட்டு தானே இருக்கீங்க. இது என்ன சார் இது ஒரு பெருசா
நாங்க சொல்றோம் சார், நாங்க அப்படி சொல்லிதான் சார் ஆட்சிக்கு வந்தோம். ராமர் கோயில் கட்டுவோம், புரியுதுங்களா? இந்த நாட்டை காவிமயமாக்குவோம், இப்படி சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்தோம்.
இது லோகோ
நான் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நாங்க நிறைவேற்றுறோம். உங்களுக்கு என்ன கஷ்டம்? மக்கள் அதுக்குதான் சார் எங்களுக்கு ஓட்டு போட்டுருக்காங்க.
சார் இப்போ வந்து சார் இப்போ இந்தியாங்கிறது
எங்களுக்கு எதுக்காக ஓட்டு போடுறாங்க மக்கள்? நீங்க சொல்லுங்க, எங்களுக்கு எதுக்காக ஓட்டு போட்டாங்க மக்கள்? ராமர் கோயில் கட்டுறதுக்கு, காஷ்மீருக்கு விசேஷ அந்தஸ்து நீக்கிறதுக்கு, பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கு, இப்படி சொல்லித்தான் நாங்க ஓட்டு கேட்டோம்.
எங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, நாங்க மெஜாரிட்டியா வந்திருக்கோம், நாங்க வந்து எங்களுடைய கொள்கைகளை நாங்க அமுல்படுத்துறோம். மக்கள்கிட்ட எங்க தேர்தல் அறிக்கையிலேயே குறிப்பிட்டிருக்கோமே.
அப்ப இதே மாதிரி இந்த மாட்டுக்கறியும் அடுத்து பேன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
மாட்டுக்கறி இல்லைங்க, மாட்டுக்கறி பேன் பண்றது பேன் பண்ணாதது அதெல்லாம் வந்து நாங்க பசுவதை தடை சட்டம் கொண்டு வருவோம் நிச்சயமா.
ஆனா மாட்டுக்கறி சாப்பிடலாம்.
கறி பத்தி பேச முடியாது. மாட்டுக்கறி யார் சாப்பிடலாங்கிறீங்க? யார் சாப்பிடலாம்னு சொன்னா உங்களுக்கு சொல்லுங்க. தமிழ மாட்டுக்கறி சாப்பிட மாட்டேன்.
நாங்களாம் சாப்பிடுவோம் சார்.
தமிழ மாட்டுக்கறி தானே தமிழன் கிடையாது இல்லையா?
ஓ! அப்ப நான் சாப்பிடுவேன் சார்.
மாட்டை கும்பிடுறவன் தான் தமிழன். நல்லா தெரிஞ்சுங்க, மாட்டை கும்பிடுறவன் தான் தமிழன். மாட்டை திங்கிறவன் தமிழன் கிடையாது. அவன் தமிழங்கிற தகுதி இழந்துடறான்.
மாட்டுக்கறி தின்றவன்லாம் தமிழன் கிடையாது.
பாருங்க, சத்தியம் தர்மத்தாய் எங்கள் பசுமாடு. இந்த பிளட்ல ஓடுது இல்லையா? எங்க அம்மாக்கு அப்புறம் பால் கொடுத்தது எனக்கு பசுமாடு, எங்க அம்மா பசுமாடு, புரியுதுங்களா? இத போய் திங்கிறேன்னு எவனா சொன்னானா அவனை தமிழன்னு சொன்னா அதை விட உலகத்துல கேவல வேறதா இருக்கா?
அப்ப சார் இல்ல சார் இப்போ
நீங்களே சொல்லுங்க. நீங்க இந்துக்கள் வேணா அவன் வேணா பசு வேணா பலியிடலாம். தமிழன் எந்த காலத்திலையும் மாட்டை திங்க மாட்டான்.
சார்
ஒரிஜினல் தமிழன், ஒரிஜினல் விந்துக்கு பிறந்த தமிழன் மாடு திங்க மாட்டான், மாட்டை கும்பிடுவான், புரியுதுங்களா? தமிழங்கிற போர்வையில வந்து நீ மாடு திம்பேன்னு சொன்னீங்கன்னா நீ எப்படி தமிழனாவ? என்னப்பா பேசுற நீ?
கரெக்ட்டு தான் சார்.
தப்புப்பா. இந்த மாடு விஷயத்தை மட்டும் என்கிட்ட பேசாதீங்க. நீங்க ஏதோ உங்களுக்கு வந்து மாட்டு மேல ஏதாவது கோபம் இருந்ததுன்னா நீங்க அதை வந்து என் மேல காட்டாதீங்க, புரியுதுங்களா? மாடு திங்கிறேன்னு சொல்றதே எனக்கு மனசு வலிக்குது, எனக்கு மனசு வலிக்குது.
சார் இப்போ நான் உங்கள்ட்ட ஒரு ஜெனரலா இல்ல இந்த இடத்துல ஒரு சின்னதா ஒண்ணு வைக்கிறேன்.
தப்பு, அது தவறு, அதெல்லாம் பேசாதீங்க.
இல்ல சார் இப்போ மாடு
நான் எங்க அம்மாவா நினைக்கிறேன் மாட்டை.
இப்போ மாடு இப்ப இந்துக்கள்ல நீங்க சொல்றபடி ஒரிஜினல் தமிழன் எவனுமே திங்க மாட்டான்.
தப்புப்பா அது.
இந்துக்கள்ல சாப்பிடுறவங்களும் இல்ல இந்த
எவனும் திம்பானா? வேற ஏதாவது கிராஸ் வேணா திம்பான்.
அப்ப
அவனை வேணா அவன். நீங்க மாடு விஷயத்தை Arjun Sampath பேசினா இப்படித்தான் பேசுவார்.
இந்திய இஸ்லாமியர்கள் இல்ல சார் நீங்க சொல்றீங்களா ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் இல்ல.
மாடு விஷயம் வேணா நான் வந்து
ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் இல்ல.
தமிழன் கையில கத்தி எடுத்ததே எதுக்கு தெரியுமா?
இந்திய இஸ்லாமியர்கள் முக்காவாசி பேர் மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க.
தமிழன் கையில நல்லா எந்த இஸ்லாமியனும் அவன் தமிழனா நினைச்சானா மாடு திங்க மாட்டான்.
அதான் சார். இதுக்கு தான் நீங்க வந்து ஆட்சிக்கு வரணும். நாங்க வந்து கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொல்றீங்களா சார்?
நாங்க ஆமா அப்படி சொல்லித்தான் நாங்க ஓட்டு கேட்டிருக்கிறோம், அப்படி சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்தோம். நாங்க ஆட்சிக்கு வந்து எங்க கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம். உங்களுக்கே வலிக்குது.
ஆமா சார். அதான்
நாங்க மக்கள் கிட்ட ஓட்டு வாங்காம ஆட்சிக்கு வந்துட்டோமா? நீங்க சொல்லுங்க. நாங்க முழு மெஜாரிட்டி இல்லாம பார்லிமெண்ட்ல வந்துட்டோமா?
அதான் சார் அதான் சார் இப்படியெல்லாம் பேசி தானே இப்போ வந்து நாங்க
நாங்க எதை சொல்லி ஓட்டு கேட்டோம்? நீங்களே சொல்லுங்க. நாங்க எதை சொல்லி ஓட்டு கேட்டோம்? நாங்க எதை சொல்லி பசுவதை தடை சட்டம் வேண்டும் கேட்டோமா இல்லையா?
சார் இவ்ளோ
ஓ, அப்படித்தானே ஓட்டு கேட்டோம். அப்ப நாங்க வந்தா பசுவதை தடை சட்டம் கொண்டு வராம வேற என்ன பண்ணுவோம்?
இல்ல சார் இவ்ளோ பேசுறீங்கல்ல.
இது என்னமோ BJP வந்துருச்சு மாடு நீங்க என்ன
ஏன் சார் தென்னிந்தியாவுல ஏன் சார் ஒண்ணும் வர முடியல? தென்னிந்தியாவுல சார் நீங்க வட இந்தியாவுல ஏதோ ஒண்ணு பேசிடுறீங்க. வட இந்தியாவில
இந்திய முஸ்லீம்களை கொச்சப்படுத்தாதீங்க. இந்திய முஸ்லீம்கள் எங்களோட நல்லா ஒன்னா இருக்கான். அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்த முஸ்லீம் எங்களோட நல்லா ஒற்றுமையா இருக்கான். இந்த திமுக காரன் திக காரன் பாவம் அந்த அப்பாவி இளைஞர்களை முஸ்லீம் இளைஞர்களை ஏமாத்தி குண்டு வைக்கிறவனை போய் முஸ்லீம்னு அடையாளப்படுத்தி தப்புங்க.
சார்
திமுக காரன் பண்ண துரோகம் கொஞ்சம் முஸ்லீம்களுக்கு, புரியுதுங்களா?
சார் சரி சரி ஓகே சார். இவ்ளோ சொல்றீங்களா சார், மக்கள் தான் எங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. நாங்க தான் ஆட்சி மக்கள் தேர்ந்தெடுத்து தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்றீங்கல்ல.
தமிழ நீங்க முஸ்லீம்களுக்கு இருக்க.
மக்கள் தான் தேர்ந்தெடுத்து நாங்க ஆட்சிக்கு வரணும்னு சொல்றீங்கல்ல.
ஆமா,
தென்னிந்தியாவுல ஏன் தென்னிந்திய மாநிலங்கள் ஒண்ணுல கூட எதுவும் சைன் பண்ண முடியலையா சார்?
ஒண்ணுமே இல்லையா?
ஏன் கால் ஊன்ற முடியல?
தென்னிந்தியால கர்நாடகா இல்லையா? தென்னிந்தியால பாண்டிச்சேரி இல்லையா? தென்னிந்தியால இல்லையா? இதெல்லாம் எங்க இருக்குதுங்க? வேற எங்க இருக்குதா?
ஏன் இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, இன்னொரு 10 மாசம் தான் தமிழ்நாட்டுல வந்துரும்.
10 மாசத்துலயா சார்?
இன்னொரு 10 மாசம் தான். ஆமா சார், எலெக்ஷன் 26, அதுக்கு முன்னாடியே ஸ்டாலின் பண்ற கூத்துல வந்துருவோம் நாங்க, கவலைப்படாது.
2026ல தான் சார் எலெக்ஷன். சார் இவ்வளோ வந்து ரோஹிங்கியா முஸ்லீம்களை பத்திலாம் அக்கறையா வந்து பிரதமர் பிரச்சாரத்தை கூட்டத்தெல்லாம் பேசி இது பண்றாரு. ஏன் மணிப்பூர் பத்தி ஏன் பேச மாட்டாரு? சீனா அங்க ஒரு சைடு அருணாச்சல் பிரதேசம் ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க.
மணிப்பூரை பத்தி பேசியிருக்கோமே. மணிப்பூர்லங்க அங்க கலவரம் பண்ண கம்யூனிஸ்ட்காரனையும் அங்க கலவரம் பண்ண ஊடுருவல்காரனையும் அடி அடின்னு அடிச்சுங்க அவனை கொண்டு வந்து இப்ப எல்லாம் பணிஞ்சு மணிப்பூர்லயும் நாங்க தான் ஜெயிப்போம்.
அருணாச்சல் பிரதேஷ் சார் சீனா ஆக்கிரமிப்பு நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி பேசுவீங்களா?
அங்கேயும் நாங்க தான் ஜெயிப்போம். சீனாவை ஆக்கிரமிச்சு சீனாவே அடிச்சுதான் முடிப்போம். நாங்க ஒண்ணும் பிடிக்கல.
இப்போ சீனா
Congress கார மாதிரி சீனாவை கொண்டு இந்த நாட்டை கொடுக்கலையே. நேரு சூயன்லாய் ரெண்டு பேரும் சேர்ந்து பஞ்சசீல ஒப்பந்தம் போட்டு இந்தியாவினுடைய 40,000 சதுர மைல் பரப்ப அவன் புடிச்சுக்கிட்டான் சீனாக்காரன். நாங்க மீட்டுக்கிட்டு இருக்கிறோம். சும்மா இதெல்லாம் போய் யாராவது தெரியாதவங்ககிட்ட பேசுங்க, புரியுதுங்களா?
சார் ஒரு சந்தேகம் சார். இப்போ ராஜஸ்தான்ல பிரதமர் பிரச்சார கூட்டத்தில் பேசினார்ல, அதே பேச்ச இப்ப கேரளாவுல வந்து பேசுவாரா?
நிச்சயமா பேசுவாரு.
பேசுவாரு.
கேரளா தான் பாகிஸ்தானா மாத்தி தானே வயநாடு. அங்கிருந்து எங்க அம்மா தோக்கடிச்சு இங்க வந்திருக்கிறீங்க. இப்போ எங்க வந்திருக்கிறீங்க? எங்க போடுறாரு ராகுல்? இந்தியால எங்கெங்க போட்டிட்டு ஜெயிக்க முடியும் நீங்க சொல்லுங்க. வயநாடு ஒரு குட்டி பாகிஸ்தான். பாகிஸ்தான்ல வேணா தேர்தல் நின்று ராகுல் ஜெயிக்கலாம், வேற எங்க நின்று ஜெயிக்க முடியும் சொல்லுங்க.
சார் பிரதமர் ஏன் சார் தென்னிந்திய மாநிலம் இல்ல சார், இப்போ Rahul Gandhi தென்னிந்தியாவில் போட்டிட்டு ஜெயிக்கிறாரு, அதே மாதிரி பிரதமர் இப்ப ராமநாதபுரத்துல போட்டிட்டு.
ஏன் ராகுல் வந்து என்னங்க தென்னிந்தியால நிக்கிறார், குட்டி பாகிஸ்தான்ல நிக்கிறாரு. வயநாட்டுல, தென்னிந்தியால நிக்கல, குட்டி பாகிஸ்தான் வயநாட்டுல நிக்கிறார்.
அதான் சார்,
ராகுல வரவேற்கிறதுக்கு பூரா பச்சை கொடி தான்.
அதான் சார் உங்க டிக்ஷனரி
Congress கொடி பறக்க சொல்லுங்க, Congress கொடியை பறக்க விடுங்க பாக்கலாம். வயநாட்டுல பறக்க சொல்லுங்க.
இப்பதான் கொஞ்ச நேரம் சார், இதான் சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தான் சொல்லிட்டு இருந்தீங்க நாங்க வந்து இந்திய முஸ்லீமும் நாங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணுன்ட்டு. இப்போ பச்சை கொடின்றீங்க, பாகிஸ்தான்றீங்க, கேரளாவை.
ஆமாங்க, இது இந்திய முஸ்லீம் இந்திய வயநாட்டுல இருக்கிறவன் இந்திய முஸ்லீம் யார் சொன்னா உங்களுக்கு?
சார் சார் நான்
சொல்லுங்க. குண்டு வைக்கிறவன் இந்திய முஸ்லீமா?
சார் சும்மா சும்மா குண்டு வைக்கிறேன் குண்டு வைக்கிறேன் சொல்லிட்டு இருக்காதீங்க சார்.
பாகிஸ்தான் ஆதரவு முஸ்லீமா? சார் அப்துல் கலாம் இந்திய முஸ்லீம், குண்டு வச்ச பாட்சா இந்திய முஸ்லீமா? உங்களுக்கு பாட்சாவுக்கும் அப்துல் கலாமுக்கும் வித்தியாசம் தெரியாதா?
பிரதமர் சொன்ன மாதிரி BJP 400+ சீட்டு மெஜாரிட்டி வந்து ஆட்சிக்கு வந்துட்டா என்னெல்லாம் சார் பண்ணுவீங்க?
ஆமா வந்துரு. ஆமா,
இல்ல என்னெல்லாம் பண்ணுவீங்க சார்?
நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா மோடியின் கேரண்டி என்னென்ன? ஃபர்ஸ்ட் கேரண்டி, மின் கட்டணம் இல்ல, எலக்ட்ரிசிட்டி பில்.
சார் நான் வாக்குறுதி இல்ல சார். இல்ல சார் இப்போ இதெல்லாம் காவி இல்ல சார் பாதி காவி மயமாக்குதல்
ஆமா, வாக்குறுதி தான் சார், கேரண்டி. அது பாத்தீங்களா, நாங்க கேரண்டின்னு என்ன சொல்லியிருக்கோம்? மின் கட்டணம் இல்லைங்கிறோம். அதை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. சூரிய ஒளி மின் தகடு பொருத்துவதற்கு மானியம் கொடுப்போங்கிறோம். நாங்க கேரண்டி என்ன சொல்றோம்? எத்தனால் எரிபொருளை பயன்படுத்துவோங்கிறோம். நாங்க கேரண்டி என்ன சொல்றோம்? பைப் மூலமாக நாங்க சமையல் எரிவாயு கொடுப்போங்கிறோம். நாங்க என்ன சொல்றோம்? 3 கோடி வீடுகள் கட்டி கொடுப்போங்கிறோம். இதெல்லாம் மோடியின் கேரண்டி.
இல்ல சார். இப்ப என்னன்னா அதை தாண்டி சிறுபான்மையினர் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள நிம்மதியா வாழ விடுவீங்களா?
புரியுதுங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க வந்து எத்தனால் எரிபொருள் பிரச்சனையா உங்களுக்கு, அல்லது எலக்ட்ரிசிட்டி பிரச்சனையா உங்களுக்கு? என்ன பிரச்சனை சொல்லுங்க. நதிகளை இணைப்போங்கிறோம்.
இல்ல சார் அதெல்லாம்
இதெல்லாம் மோடியின் கேரண்டி. இதை பத்தி எல்லாம் நீங்க வந்து அதை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்களே.
சார்
நீங்க உடனே ரோஹிங்கியா முஸ்லிம் போயிட்டீங்களே, ஏன் இப்படி தப்பா?
அதான் சார் இந்திய தேர்தல் இல்ல
இப்ப நீங்க மோடிக்கும் BJP க்கும் ஏன் இந்த முகம் கொடுக்குறீங்க?
அதான் சார் இந்திய தேர்தல் பிரச்சாரத்துல
தப்பா இல்லையா? மோடியின் கேரண்டி நாங்க 400 இடத்துக்கு மேல வந்து நாங்க என்ன சொல்றோம்? இழந்த கச்சத்தீவை மீட்போம், ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரை மீட்போம், அதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்வோம்.
எல்லாத்தையும் சார் இதையும் சொல்லிடுங்க சார்.
மோடிங்க அண்ணாமலைக்கு பேர்
இதையும் சொல்லிட்டீங்க சார். இதையும் சொல்றீங்க சார். காவி மயம் ஆக்குவோம்.
எதை என்ன மயமாக்குவோம்?
எல்லாத்தையும் காவி மயம் ஆக்குவோம். காவி மயம்.
காவி மயமாக்குவோம் சொல்லியிருக்குமா உங்ககிட்ட? எங்க தேர்தல் வாக்குறுதி சார் சொல்லாம இல்லைங்க, சொல்லிட்டு தான் செய்யறோம்.
ஆக்கிட்டு இருக்கீங்களே சார். சொல்லாமையே செய்றீங்களே சார்.
Doordharshan வந்துங்க அதோட முதல் சிம்பல் எப்படி இருந்துன்னு நீங்களே சொல்லுங்க. அந்த சிம்பல் இப்ப டிஸ்பிளே பண்ணுங்க பாருங்க. Congress ஆட்சி காலத்துல தூர்தர்ஷனுடைய சிம்பல் எப்படி இருந்தது காட்டுங்க. இதே காவி கலர்ல தான் சார் இருந்தது. ஏன் சார் இப்படி ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்றீங்க? மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? Congress காரன் காவி கலர்ல Doordharshan வச்சிருந்தா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப சன்ரைசர்ஸ் இருக்குது அணி, எங்க அக்கா காவியா, எங்க அன்பு மகள் காவியா சன்ரைசர்ஸ் இல்லைங்களா? ரொம்ப ஏழையான குடும்பம் சார், கார்பரேட் கிடையாது அவங்க. அம்பானி அதானி மாதிரி எல்லாம் இல்லைங்க. இவங்க எல்லாம் வந்துங்க திமுக காரங்க. இவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஏழைகள். அவங்க வந்து சன்ரைசர்ஸ் அணி நடத்துறாங்க. காவி போட்டிருக்காங்க சார் அவங்க.
சார் அதாவது சார் ஒண்ணே ஒண்ணுதான்.
நாங்க காவி மயமாக்கணுமா? இல்ல காவியா மாறன் காவி போட்டிருக்காங்களா இல்லையா?
இல்ல சார் உங்ககிட்ட இல்ல சார்.
காவியா மாறன் வந்து காவி போட்டிருக்காங்க. ஏன் கருப்பு சிவப்பு போடல?
நான் ஒண்ணே ஒண்ணு கேட்டுக்கிறேன் சார்.
திமுக காவி ஆயிருச்சா?
இல்ல அதான் சார்.
இல்ல திமுக காவி ஆயிருச்சா?
அதான் சார் நீங்க அதான் சார் நீங்க எப்படி கனெக்ட் பண்றீங்கன்னு தான் ஒவ்வொரு விஷயத்த இல்ல ஒரு விஷயத்த நீங்க எப்படி நீங்க ஒரு விஷயத்த
இல்ல இல்ல திமுக காவி ஆயிருச்சான்னு கேக்குறேன். என்ன என்ன விஷயம் சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. நீங்க சொல்றீங்கல்ல காவி ஆயிடுச்சுன்னு சொல்றீங்கல்ல, Doordharshan மொத மொத அந்த சிம்பலை போட்டிருக்காங்க.
சார்
அதை நான் காட்டுறேன், நான் வேணா உங்களுக்கு டிஸ்பிளே பண்றேன். அது என்ன கலர்ல இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
அதான் சார் நீங்க ஒரு விஷயத்த Arjun Sampath சார் சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார்.
இப்ப என்ன புதுசா காவி பண்ணிட்டாங்க? இல்ல இல்ல இப்ப என்ன புதுசா காவி பண்ணிட்டாங்க சொல்லுங்க.
நீங்க ஒரு விஷயத்த கனெக்ட் பண்றீங்கல்ல
இதுக்கு இந்த ஸ்டாலின் மாதிரி ஆளுங்க இந்த கம்யூனிஸ்ட் எழுதி கொடுக்கறத கேட்டுக்கிட்டு ஸ்டாலின் மாதிரி ஆளுங்க ட்ரிப் போடலாம், நீங்களும் அதை நம்பலாம். நம்புறதுக்கு ஒண்ணும் இழிச்சு வாங்க, நாங்க ஒன்றும் உடன்பிறப்பு கிடையாது. நம்புறதுக்கு நாங்க திமுக தொண்டன் கிடையாது. புரியுதுங்களா? ஏங்க மக்களை எத்தனை நாளைக்கு தான் ஏமாத்துவீங்க?
சார்.
எம்ஜிஆர் பாடின மாதிரி தான் பாடணும். எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில? யாருங்க காவி வச்சிருந்தா?
அதான் சார் இப்போ எல்லாத்துக்கும் இல்ல அதான் சார்.
மொத மொத காவி வச்சது யாருங்க? பாருங்க, நான் இப்பவும் சொல்றேன், Doordharshan துவக்கப்பட்டது. Doordharshan அந்த சிம்பலு, அந்த மியூசிக்கு, அது என்ன நேரத்துல இருந்தது? மொத மொத வண்ண தொலைக்காட்சி வந்த போது அது என்ன நேரத்துல இருந்தது சொல்லுங்க. இப்ப என்ன புதுசா மோடி மாத்திட்டாரு? ஏன் இப்படி தப்பா பிரச்சாரம் பண்றீங்க?
சரி ஓகே சார். அதான் நீங்க சொல்றபடி அதான் சார் நீங்க சொல்றபடி இது யார் மேல வந்து தவறு இருக்கு?
ஏன் பொய் பிரச்சாரம் பண்றீங்க? காவி வேணுமா பண்ணலாம்.
என்ன பிரதமர் அவர்கள் ஏன் வந்து இந்த பிரச்சார கூட்டத்துல ஏன் ரோஹிங்கியா முஸ்லிம்களை பத்தி எல்லாம் பேசுறாரு? இது எல்லாருக்கும் விடை வந்து விடை
ரோஹிங்கியா முஸ்லீம்கள், வங்கதேச முஸ்லீம்கள், அது சொல்லுங்க, இன்னொரு முறை சொல்லுங்க. வங்கதேச முஸ்லீம்கள், ஊடுருவல்காரர்கள், முஸ்லீம்கள்னு சொல்லாதீங்க, ஊடுருவல்காரர்கள், சட்டவிரோதமாக குடியேறியவர்கள், அதிக குழந்தைகளை பெற்றுக் கொள்பவர்கள்.
சார். நீங்க அங்க அப்படின்றீங்க,
நல்லா புரிஞ்சுங்க, யாருங்க வங்கதேசக்காரர்கள் சொல்லக்கூடாது, ஊடுருவல்காரர்கள், ஊடுருவல்காரர்கள்,
கேரளாவில குட்டி பாகிஸ்தான் சொல்றீங்க. இல்ல சார் உங்களுக்கு எந்த எப்படி சார் இஸ்லாமியர்கள் வந்து கடைசியா பட்டை போட்டு காவி துண்டு போட்டு வந்தா இந்தியர்கள் சொல்லுவீங்களா?
சட்டவிரோத. அது இஸ்லாமியர்கள் எல்லாம் பொத்தாம் பொதுவா பேசாதீங்க. முஸ்லீம் இஸ்லாமியர்கள் எல்லாம் பொத்தாம் பொதுவா பேசாதீங்க.
அதான் சார் இஸ்லாமியர்கள் பட்டை போட்டு துண்டு போட்டு வந்தாதான் காவி துண்டு போட்டு வந்தா ஒத்துவீங்களான்ற.
ஊடுருவல்காரர்கள், சட்டவிரோத குடி. அங்க சொல்லியிருக்காரா மோடியினுடைய பேச்சுல எங்காவது இஸ்லாமியர்னு சொல்லியிருக்காரா?
ஏன் இப்படி போய் பேசுறீங்க?
இதுக்கு மேல ஒருத்தர் யாரும் குறிப்பிட முடியாது சார்.
ஏன் இப்படி தப்பா பேசுறீங்க? நீங்க பாருங்க, ஊடுருவல்காரர்களை, சட்டவிரோத குடியேற்றக்காரர்கள் இங்க வந்து அதிக குழந்தை பத்தி இந்த நாட்டை பிடிக்க நினைக்கிறவனை பத்தி மோடி பேசினா உங்களுக்கு என்னங்க வருது?
அதை ஏன் சார் ராஜஸ்தான் பிரச்சார கூட்டத்துல பேசுறாரு?
தப்பு. அத வந்து இந்திய முஸ்லிம்களுக்கு எதிராக பேசுற மாதிரி இந்திய முஸ்லிம்களுக்கு எதிராக பேசுற மாதிரி சொல்லாதீங்க.
ஏன் தமிழ்நாடு பிரச்சார கூட்டத்துல ஏன் பேசலன்னு தான் கேட்கிறேன் நான் மறுபடியும்.
அதே மாதிரிதான் இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, காவி பண்ணிட்டாங்கன்னு. காவி யார் பண்ணா? Congress காரன் பண்ணா. முத Doordharshan உக்கு காவி எல்லாம் வச்சிருக்காரு.
சார்
இப்ப காவி யார் பண்ணிருக்கிறா? சன்ரைசர்ஸ் அணி. என் அன்பு மகள் காவியா போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரொம்ப ஏழை குடும்பம் சார், பாவம்.
சார் விடுங்க.
சன்ரைசர்ஸ் வாடகை கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? காவி போட்டு உட்காந்துட்டாங்க. புரியுதுங்களா? அவங்க காவி மயமாக்கிட்டாங்களா சார்?
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி முடிச்சுக்கலாம் சார்.
நீங்களே
நீங்க சொன்ன மாதிரி பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த பிரச்சார உரைக்கு வந்து ஒரு புது விளக்கம் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா பிரதமர் வந்து இந்திய முஸ்லீம் தான்.
புது விளக்கம் இல்ல, உண்மையான விளக்கம் தான்.
கண்டிப்பா சார். இது உண்மையான விளக்கம்னு மக்கள் தான் தீர்மானிக்கணும்.
உண்மையான விளக்கம் தான்.
இல்ல இது என்ன விளக்கம்ட்டு நாம பேசுறதோட
தயவு செஞ்சு இந்த கம்யூனிஸ்ட்காரனும் இந்த திமுக காரனும் தசை திருப்புவான். பாவம், அப்பாவி முஸ்லீம்களை ஏமாத்துவான். முஸ்லீம்களை எங்கிட்ட இருந்து பிரிக்க நடப்பான். நல்ல முஸ்லீம்களை என்ன, அதுவும் குறிப்பா அந்த தமிழ்நாட்டு முஸ்லீம்களை பிரிக்க நினைக்கிறதுக்கு மிகப்பெரிய சதி பண்றான்.
கண்டிப்பா சார். அதான் சார் நீங்க சொல்றபடி அதான் கண்டிப்பா சார்.
அது முடிக்கவே நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்கும்,
நீங்க சொல்றபடி உங்களை தான் உங்களையும் இந்த வந்து என்ன சொல்றது முஸ்லீம்களையும் பிரிக்காமல் கடைசி வரைக்கும் ஒற்றுமையா இருக்கணும்னு அதான் பார்ப்போம் சார்.
பிரிக்கவே முடியாது. அதெல்லாம் நல்லா நீங்க பாருங்க. மோடியினுடைய அடுத்து 3.0 400 இடத்துக்கு மேல வரப்போறோம். உலகத்திலேயே எந்த நாட்டிலையும் இல்லாத அளவுக்கு இந்தியால முஸ்லீம்கள் நிம்மதியாக, நல்ல கல்வி அறிவு பெற்றவர்களாக, தொழில முன்னேறியவர்களாக, உலகத்துல மிகப்பெரிய இஸ்லாமிய நாடு சார் எங்க நாடு.
அதான் சார் எல்லாமே அதுக்காக தான் ஆவலுடன் காத்திருக்கோம்.
உலகத்திலே அதிக முஸ்லீம்கள் வசிக்கக்கூடிய நாடு எது? இந்தியா.
கண்டிப்பா சார்.
நல்லா இருப்பாங்க, அப்துல் கலாம் மாதிரி இருப்பாங்க எல்லாரும். புரியுதுங்களா? இந்தியாவை தாய் நாடா நினைப்பாங்க. மோடியினுடைய ஆட்சி யாருக்கும் அநீதி கிடையாது. சப்கா சாத் சப்கா விகாஸ். புரியுதுங்களா? எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியதுதான் இந்துத்துவா, தான் சனாதன தர்மம். சனாதன தர்மப்படி ஆட்சி நடக்கும். செங்கோல் ஆட்சி நடக்கும்.
கண்டிப்பா பொறுத்து பார்ப்போம் சார். ஜூன் 4ஆம் தேதி இதுக்கான விடை தெரிஞ்சிடும். நேரம் ஒதுக்கி பல கேள்விகளுக்கு பதில் அளிச்சீங்க.
நல்ல விடையெல்லாம் ஒண்ணு சந்தேகமே இல்லை. மூன்றாவது முறையாக மோடி அமரப் போகிறார், சந்தேகமே இல்லை.
உங்க நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.